ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. நல்லா இருந்துச்சு சார் இவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் வெரி குட் சார். இவரெலாம் ஒரு ஆர்மி எப்படி ஃபாலோ பண்ணணுமோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு ஃபாலோ பண்ணார் சார். ஸோ இவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் is normal sir, அதனால் இதில் குறை சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். ஈஸியாக முடிச்சிட்டார். ஒரு ஏன்னா இவருக்கு என்ன எத்தனை மார்க் கொடுப்பீங்க? 4.5. அதாவது ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் வராரு. சரி வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் நீங்கள் சொல்லுங்கள் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ். சார் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் வெரி, அதாவது நல்லா இருக்கிற மாதிரி சொல்லிவிட்டு சார் இவர் கொஞ்சம் நல்லா பண்ணார், எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்காரு. நம்ம வியானா, அதாவது வியானாட்டே கேளுங்க, வியானாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை வியானாவுக்கு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை என்கிட்ட சொன்னால் அதை நான் போய் கேட்டுட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுது. ஒரு ஏஜ் டிஃப்ரெண்ட்டை வச்சு இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த நம்ம திவாகர் அவர்கள் நிறைய விஷயத்த இது பண்ணி முடிச்சிட்டார். ஏன்னா அவரோட ஒரு வீட்டோட தலையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதிரி சொல்லும்போது அதை அப்படியே, ஏன்னா நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினச்சிருப்போம். ஆனால் இப்போ சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இப்படிலாம் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நமக்கே ஒரு கண்டிப்பாக ஒரு தாட்ஸ் வரும். நம்ம அவங்கள ஒரு நல்ல நம்ம ட்ரீட் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க ஒரு பிரச்சனையாக ஒரு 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 இதை சொல்லணுமே அப்படி சொல்லி அவங்க இதை சொல்லுவாங்க. அதான் ஒரு இந்த ஒரு ரியாலிட்டி. பிக் பாஸ்லாம் இல்லை, it's common. பொதுவாகவே எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க, நம்மளை பாராட்ட மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம பிக் பாஸ்லேயே நம்ம பிரவீனை எல்லாம், ஆனால் நான் நிறைய பேர் பாராட்டினாங்க, நிறைய பேர் விமர்சித்தாங்க. சரி பிரவீன் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார் எனக்கு கொஞ்சம் வீட்டில் ஒரு எமோஷ்னல், அது வீட்டில் உள்ள ஞாபகம் வந்துட்டு ஸோ அதனால் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி பிரவீன் நீங்கள் இது சொன்னது தவறான ஒரு விஷயம், நீங்கள் இப்படி சொல்லியிருக்கக்கூடாது, ஒரு பிரச்சனை இல்லாததை பிரச்சனையாக க்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி, அதுக்கப்புறம் வியானா, ஏன்னா வியானாவுடைய நம்ம திவாகர் சொல்கிறாரு, சார் வியானாட்டே கேளுங்க சார், நம்ம அவங்க வீடு இவங்க வீடு அப்படின்னு சொல்லி பிரித்து பேசி ஒரு சண்டை க்ரியேட் பண்ண பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பிரவீன் பயங்கர, அதாவது ஒருத்தர் ஒரு பிரச்சனை சொன்னால் பரவாயில்ல, இவர் ஒவ்வொருத்தராக பிரவீன் இந்த வாரம் ஃபுல்லாக பிரவீன் தான் வீட்டோட தலை. இனி அந்த வாரம் இந்த வரக்கூடிய வாரத்தில் யாரும் தெரியல. பட் இருந்தாலும் அந்த வாரத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் சமாளித்து வந்தால் அது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். பட் இவங்களுடைய விஷயத்தையும் நம்ம சொல்லும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயந்தான். சரியா மக்களே? ஸோ அடுத்தது புதுசாக ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே அதாவது 4 பேர் வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த 4 பேர் யார் யார் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் மக்களே. சரியா? தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு புதுசு புதுசாக அதாவது 4 பேர் வராங்க, இன்னும் அவங்க என்னெல்லாம் பேச போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்லி நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருங்க.